48 தொடர் தரவுகளின் ஒரு கூட்டமாக்கிய மீடிறன் பரம்பல் தரப்பட்டுள்ளது. இங்கு வகுப்பாயிடை 10 to 20 okay அந்த மாதிரி தந்திருக்காங்க. முதல்ல மீடிரன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மீடிரன்னா இந்த வகுப்பாயிடைக்குள்ள வரப்போற ஈட்டுகளின் எண்ணிக்கை. அதாவது ஒரு மாணவர் பாடசாலைக்கு வர்றது 10 to 20 நிமிஷம் எடுக்கிற மாணவர்களோட எண்ணிக்கை 6 அப்படின்னா அந்த டைமுக்குள்ள 6 மாணவர்கள் பாடசாலைக்கு வருவாங்க. இப்ப 20 to 30 எண்ணிக்கை அதுக்குள்ள மீடிறன் 8னா 20 நிமிஷத்துல இருந்து 30 நிமிஷம் அந்த இடைப்பட்ட டைம்ல 8 மாணவர்கள் பாடசாலைக்கு வருகை தருகிறார்கள். இந்த மாதிரிதான் மீடிரன்ல தந்திருக்காங்க. திரள் மீடிரன்னா என்னன்னா மீடிரன்களோட கூட்டுத்தொகை, அடுத்தடுத்து வர்ற மீடிரன்களோட கூட்டுத்தொகை தான் திரள் மீடிறன் அப்படின்னு சொல்ல போறோம். சரியா? மீடிறன் 6 அப்படின்னு தந்திருக்காங்க. இங்க திரள் மீடிறன் 6. ஓகே, ஏன்னா 6 மட்டும் தானே இருக்கு, அவரை டிரெக்டா திரள் மீடிரன்ல எழுதிரும். அடுத்து திரள் மீடிறன் கண்டுபிடிக்க இந்த 6ஓட 8 கூட்டணும். 6ஓட 8 கூட்டினீங்கன்னா 14. இதை தான் இதற்குரிய திரள் மீடிறன், இந்த வகுப்பாய்க்குரிய திரள் மீடிறன். அடுத்து 14, இந்த 14ஓட 12 அடுத்த எல்லைக்குரிய மீடிரனை கூட்டும் போது 26. இதுதான் இதற்குரிய திரள் மீடிறன் 26ன்னு வரும். அதற்கு அடுத்த திரள் மீடிறன் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? 26ஓட 15 கூட்டணும். 26ஓட 15 கூட்டுனீங்கன்னா 41. ஆகவே இதற்குரிய திரள் மீடிறன் 41 இருக்கும். அதற்கு அடுத்த திரள் மீடிறன் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? இந்த 41ஓட 5 கூட்டுவோம். 41ஓட 5 கூட்டுனீங்கன்னா 46, 46ன்னு வரும். சரியா? 46. இதற்கு அடுத்தது திரள் மீடிறன் தந்துட்டாங்க 48ன்னா. ஆனா இங்க மீடிறன் நமக்கு எவ்வளவு அப்படின்றது தெரியாது. சரி, அப்ப 48க்கும் 46க்கும் எவ்வளவு வித்தியாசம்? 2 தான் வித்தியாசம். ஆகவே இதற்குரிய மீடிறன் 2 இருக்கும். சரியா? எப்படி கண்டுபிடிச்சோம்? மீடிறன் தந்திருக்காங்க, அதை வச்சு திரள் மீடிறன். அதாவது எப்படி கண்டுபிடிக்கணும்னா டிரெக்டா முதலாவதுக்குரிய திரள் மீடிறன் 6ன்னு டிரெக்டா எழுதிடலாம். அதுக்கு அடுத்தடுத்ததுக்குள்ளதுதான் நம்ம கண்டுபிடிச்சு எழுதுறோம். என்ன மாதிரின்னு பார்ப்போம். 6 டிரெக்டா எழுதிட்டோம். 6ஓட 8 கூட்டினீங்கன்னா 14. அடுத்து 14ஓட 12 கூட்டினா 26. 26ஓட 15 கூட்டினா 41. 41ஓட 5 கூட்டினீங்கன்னா 46. ஆனா அங்க அடுத்தது 48 தந்துட்டாங்க, மீடிரனுக்கே தெரியாது. 48க்கும் 46க்கும் எவ்வளவு வித்தியாசமோ அதுதான் அங்க உள்ள மீடிரனா இருக்கும். 2 தான் 60 to 70 வகுப்பாயிடைக்குரிய மீடிறன். இப்ப இந்த தரவுகளை நம்ம என்ன செய்ய போறோம்னா இந்த கிராஃப்ல குறிக்க போறோம். சரியா? இந்த கிராஃப்ல குறிக்க போறோம். என்ன மாதிரி குறிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். குறிக்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு தெரியணும் எப்படி இந்த அளவிடைகளை எடுக்கணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான விஷயம். பாப்போம். வகுப்பாயிடையை தான் நம்ம கிடை அச்சுல குறிக்க போறோம். கிடை அச்சுல தான் வகுப்பாயிடையை குறிக்க போறோம். ஆகவே இங்க வகுப்பாயிடை அப்படின்றத எழுதிக்கணும்.
வகுப்பாயிடை. ஓகே, நிலைக்குத்து அச்சில என்னத்தை குறிக்க போறோம்? திரள் மீடிறன், திரள் மீடிறன். ஓகே, வகுப்பாடை வந்து 0 to 20, 20 to 30 அந்த மாதிரி ஒவ்வொன்றாக வருது. முதல்ல இதற்கு நம்ம ஒரு நிரல் வரைவு வரைகிறது நமக்கு தெரியணும். சரியா? ஒரு நிரல் வரைவு வரைந்துட்டு தான் அதற்கு அடுத்து திரள் மீடிரனுக்குள்ள போகணும். என்ன நிரல் வரைவு, என்ன திரள் மீடிறன் அப்படின்றத கிளியரா பார்ப்போம். சரி, 0 நம்ம வளமையா கிராஃப் வரைவோம் தானே, அதே மாதிரி தான் இதுலயும் பெருமானங்கள் எடுத்தீங்கன்னா சரி. 0, இங்க இடைவெளி என்ன இருக்குன்னு பார்ப்போம். 1 2 3 4. என்ன செய்வோம்னா 2 2 பெட்டியா 10ன்னு எடுத்து எழுதுவோம். ஓகே, 0, இங்க 10, அடுத்து இது 20. சரி, கிடையாட்சியில 2 பெட்டிகளை 10 பெருமானங்களா எடுத்து 10, 20, 30, 40, 50, 60, 70 வரைக்கும் எழுதிட்டோம். அடுத்து நிலைக்குத்து அச்சில பாருங்க, நமக்கு 48 திரள் மீடிறன் தேவை. சரியா? திரள் மீடிறன் 48 வரைக்கும் தேவை. அப்ப நம்ம என்ன செய்வோம், ஒரு 0ல இருந்து ஒரு 50 வரைக்கும் பெருமானங்களை பிரிச்சு எழுதிக்குவோம். 50 வரைக்கும் எழுதிக்கிட்டோம்னா நமக்கு பெருமானங்கள் குறிக்கும் போது கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ஆகவே நிலைக்குத்து அச்சிலையும் எடுப்போம். 10, 20, 30, 40, 50. தேவையான அளவுக்கு தான் எப்பயுமே கிராஃப் தருவாங்க, அதை விட எக்ஸ்டெண்ட் பண்ணி தர மாட்டாங்க. அதற்குரிய அளவிடையை தெரிவு செய்து 0, 10, 20, 30, 40, 50, 40, 50. திரள் மீடிறன் வரைகிறதுக்கு முதல்ல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டார்டிங் வந்து 0த்துல தான் எப்பயுமே திரள் மீடிறன் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுல நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. பட் இங்க வந்து நிரல் வரைவு வரையணும். முதல்ல டிரெக்டா நமக்கு திரள் மீடிறன் வரைகிறது கஷ்டமா இருக்கும். அதனால நிரல் வரைவு வரைந்து அதன் நடுப்பெருமானத்திலிருந்து மீடிரனை வைத்துதான் திரள் மீடிறன் வழகி வரைய போறோம். சரியா? பாருங்க, 20 to 30. சரியா? 20 to 30. Sorry, முதலாவது என்ன தந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வகுப்பாயிடை 10 to 20. 10 to 20க்கு எவ்வளவு திரள் மீடிறன் தந்திருக்காங்க அப்படின்னா 6. 10 to 20க்கு திரள் மீடிறன் 6ன்னு தந்திருக்காங்க. என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 10 to 20, 10 to 20க்குரிய திரள் மீடிறன் 6 அப்படின்னு தந்திருக்காங்கன்னா 20க்கு நேரா 6 எங்க இருக்கு பாருங்க. இங்க 0 to 10 வரைக்கும் நம்ம இங்க குறிச்சிருக்கிறோம். ஆறாவது பெருமானம் எங்க வருமோ அந்த இடத்துல சரியா ஒரு டொட் வைக்கணும். ஆறாவது பெருமானம் எங்க வரும் அப்படின்றத கண்டுபிடிச்சு பாருங்க. கிடையாச்சியில 20, இதன் உயர் எல்லையை தான் நம்ம கணிக்கணும். 20ம் இதுல 6ம் வர்ற மாதிரி நிலைக்குத்து அச்சில 6க்கு நேரா வர்ற இடத்துல ஒரு டாட் வைப்போம். அடுத்தது பாருங்க, அடுத்த வகுப்பாயிட எல்லை பார்த்தோம்னா அதோட உயர் எல்லையை பார்க்கணும். உயர் எல்லை 30ம் திரள் மீடிறன் 14, அதாவது 30க்கு நேரா 14க்கு டாட் வைக்கணும். 30க்கு நேரா 14. அடுத்து 40க்கு 26, 40க்கு 26னா இந்த இடம் இந்த மிடில் 25 வரும். அதுக்கு கொஞ்சமா மேல வைத்தீங்கன்னா 26 அப்படின்ற பெருமானம் உங்களுக்கு கிடைக்கும்.
சரி, 26. அடுத்து 50க்கு 41 அப்படின்ற பெருமானத்தை குறிக்கணும். 50க்கு 41. ஆகவே 40க்கு கொஞ்சம் மேல உள்ள ஒவ்வொரு பெட்டியும் ஒவ்வொரு பெருமானங்களை தானே குறிக்குது. ஆகவே அதுக்கு கொஞ்சம் மேல உள்ள ஒரு பெருமானத்தை குறிச்சிங்கன்னா சரி. அதற்கு அடுத்தபடியா 50 to 60க்கு 46, 50 to 60, அதாவது 60 இதோட உயர் எல்லையில 46க்கு நேரா ஒரு டாட் வைக்கணும். கடைசி 70க்கு 48, 70க்கு 48. ஓகே, இறுதியா பினிஷ் ஆறுது இங்க. சரி, இது எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எது மிக குறைந்த எல்லையோ அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கும். எது மிக குறைந்த எல்லைனா பாருங்க, நம்ம இது ஏன் 0ல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம்னா ஒவ்வொன்றுக்கும் இடைவெளி பாருங்க, 10, 20, அடுத்து 20 to 30, 30 to 40, இடைவெளிகள் 10 10 10 அதிகரிச்சுட்டு போகுது. அப்ப ஆரம்பம் எங்கன்னு தெரியாம நம்ம எதுவுமே குறிக்க முடியாது. சரியா, ஆரம்பம் எதுவுமே தெரியாம குறிக்க முடியாது. அதனாலதான் இடைவெளி 10 10 தானே அதிகரிச்சுட்டு போகுது. ஆகவே 0ல இருந்து ஆரம்பித்தோம். நிலைக்குத்துலையும் அப்படிதான், 6ல இருந்து ஆரம்பிச்சாலும் நம்ம எப்படி இங்க 6ன்னுலாம் ஆரம்பிக்க முடியாது. எப்பயுமே ஒரு கிராஃப் வரையணும்னா அது 0, 0ல இருந்து தான் ஆரம்பிக்கும். இந்த வந்து 0, 0 புள்ளியாக தான் அதனுடைய உற்பத்தியாக்கி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி 48 வரைக்கும் தேவை, அதனால நான் 50 வரைக்கும் குறிச்சிருக்கேன். சரி, இப்ப இந்த கிராஃபை நம்ம வரைய போறோம். சொல்றது திரள் மீடிறன் வளை. திரள் மீடிறன் வளை எப்படி ஆரம்பிக்கணும்னா இது இந்த ஆரம்ப புள்ளி பாருங்க, இதை வந்து கீழ் எல்லை அப்படின்னு சொல்லுவோம். மிக குறைந்த எல்லையில இருந்து மிக உயர் எல்லை வரைக்கும் வரைய போறோம். மிக குறைந்த எல்லை 10ல ஆரம்பிச்சு நம்ம டாட் வச்சோம் தெரியுமா, அந்த டாட்குள்ளாலெல்லாம் போற மாதிரி இந்த மாதிரி ஒரு வளைந்த ஒரு கிராஃபை தான் நீங்க வரையணும். சரி, அது நேர்கோடா இருக்கக்கூடாது, அது சரி ஸ்மூத்தா இதுக்குள்ளால இப்படி வளைந்து இப்படி போற மாதிரி வரணும். சரியா, இதை விட இன்னுமே கொஞ்சம் பெர்ஃபெக்டா வரணும். கொஞ்சம் இருங்க பார்ப்போம். எஸ், இப்படிதான் உங்களுடைய திரள் மீடிறன் வளைய நீங்க வரையணும். திரள் மீடிறன் வளைய வரையணும். சரி, அடுத்து சொல்லியிருக்காங்க, தரப்பட்டுள்ள ஆள்கூற்று தளத்தின் மீது திரள் மீடிறன் வளையை வரைந்து அதிலிருந்து மீடிறன் பரம்பலின் இடையத்தை பெறுக. இடையம்னா என்னன்னா மொத்தமா எத்தனை ஈட்டுக்கள் இதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 48 ஈட்டுக்கள் இருக்கு. 48 ஈட்டுக்கள். இதுல இடையம் எத்தனையா இருக்கும்னா 48 சரி அரைவாசி தான் இடையமாக இருக்கும். இடையம்ன்றது 48 சரி அரைவாசி, அதாவது 24. சரியா, 24. அதாவது நம்ம வந்து நிலைக்குத்து அச்சியை தான் இப்ப கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். 48 ஈட்டுகள் இருக்கு, அதுல 24ஆம் ஈட்டு. சரியா, 24 விடை இல்ல நமக்கு, 24ஆம் ஈட்டு தான் இந்த திரள் மீடிறன் வலையினுடைய இடையமாக இருக்கும். அதை கண்டுபிடிக்க நீங்க என்ன செய்யணும்னா 24 நிலைக்குத்து அச்சிலே 24 அப்படின்ற இடத்துல இருந்து ஒரு நேர்கோடு இப்படி வரையணும். 24 அப்படின்ற இடத்துல 20க்கு மேல இருக்கும், 25 கீழே இருக்கும். 24னூடாக ஒரு நேர்கோடு ஒன்று நீங்க வரையணும். சரியா? இந்த கிராஃபை வெற்ற அளவுக்கு வரையணும். வரைந்துட்டு இது தொடுற புள்ளி, சரியா? இது சந்திக்கிற புள்ளி. ஓகே, இந்த இடத்துலதான் இது சந்திக்குது. இது சந்திக்கிற புள்ளியினுடைய எக்ஸ் அச்சு, அதாவது கிடை அச்சுன்ற பெருமானத்தையும் கண்டுபிடிக்கணும். என்ன செய்தோம்? திரும்ப இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க. 24ஆம் ஈட்டு இதனுடைய இடையத்தை கண்டுபிடிக்க சொல்றாங்க. அது என்ன செய்யணும்னா மொத்த ஈட்டுகளின் எண்ணிக்கையில சரி பாதி அரைவாசி, அதாவது 48 அரைவாசினா 24ஆம் ஈட்டு தான் இதனுடைய இடையமாக இருக்கும். இடையம் எவ்வளவு? அப்ப இடையம் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 24 கூடாக ஒரு கோடு வரைகிறோமா, அந்த கோடு இந்த கிராஃப சந்திக்குது தானே, அந்த இடத்துக்குரிய எக்ஸ் பெருமானம் 24 இந்த கிராஃப் இருக்கும் போது அதற்குரிய எக்ஸ் அச்சுனா கிடை அச்சு. வகுப்பாயிடை பெருமானத்தை கண்டுபிடிச்சீங்கன்னா 24ஆம் ஈட்டு, அதாவது இதனுடைய இடையம் 24ஆம் ஈட்டு தான் இடையமாக இருக்கும். இடையம் எப்படி 24ஆம் ஈட்டுன்னு கண்டுபிடிச்சோம்? மொத்தம் 48ல அரைவாசி இடையம். இடையம்னா இடையில வருது, அவ்வளவுதான். சரி, இடையில வருது. 24ஆம் ஈட்டின் பெருமானம் 39. இந்த 39 தான் இந்த மீடிரன் பரம்பலின் இடையமாக இருக்கும். மீடிரன் பரம்பலின் இடையமாக இருக்கும். அடுத்து மூன்றாவது கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். சரியா? மூன்றாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, மேலே இரண்டில் பெறப்பட்ட இடையம் அது இடம்பெறும் வகுப்பாயிடையின் நடுப்பெருமானத்திலிருந்து எவ்வளவு விலகியுள்ளது அப்படின்ற ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. சரி, இது என்ன அப்படின்றத பார்ப்போம். என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றது, அதாவது இங்க தரப்பட்டிருக்க விடை வந்து, சரியா, இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 39 தான் இடையம். ஆனா 24ஆம் ஈட்டு இந்த தரவுகளின்படி நீங்க பாத்தீங்கன்னா 24ஆம் ஈட்டு எப்படி வரும் அப்படின்னு கொஞ்சம் பாத்தீங்க அப்படின்னா 24ஆம் ஈட்டு எங்க வரலாம்? சரியா? 24ஆம் ஈட்டுனா இந்த 26க்குள்ளதான் அது வரும். சரியா? முதல் ஆறுமே இதுக்குள்ள இந்த ரேஞ்சுக்குள்ள அடங்கிடுவாங்க. அடுத்த 14 பேருமே என்ன செய்வாங்க? இந்த குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ள அடங்கிடுவாங்க. அடுத்து இந்த 26 அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க இந்த ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கும். அதாவது 30 to 40க்கு இடையில தான் 24வது ஈட்டு இடம்பெற்றிருக்கும். ஆகவே இந்த வகுப்பாயினுடைய நடுப்பெருமானம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா வகுப்பாயிடைன்ற நடுப்பெருமானம் 30 to 40 தான் அந்த வகுப்பாயிடை. அதனுடைய நடுப்பெருமானம் கண்டுபிடிக்கணும்னா டிரெக்டா யோசிச்சு கண்டுபிடிக்கலாம். 30க்கும் 40க்கும் சரிபாதி நடுவுல யாரா இருப்பாங்க? 35 அப்படின்ற பெருமானம் தான் இருக்கும். 35 அப்படின்ற பெருமானம் தான் இருக்கும். அல்லது நடுப்பெருமானம் கண்டுபிடிக்கணுங்க என்ன செய்யலாம்னா கீழல்லையும் மேலல்லையும் கூட்டணும். 30ஐயும் 40ஐயும் கூட்டி அதை இரண்டால வகுக்கணும். வகுத்தீங்கன்னா 30 40 70, அதை ரெண்டால வகுக்கும் போது 35. சரியா? இது வந்து மூன்றாவது பார்ட் கேள்வி. அதுக்கு வந்து இந்த 24ஆம் ஈட்டு நம்ம கிராஃப் படி கண்டுபிடிச்சிட்டோம், இதுதான் சரியான பெருமானம். ஆனா இன்னொரு பெருமானம் இருக்கு, அது என்னன்னா இது இந்த டேபிளை வைத்து நம்ம கண்டுபிடிக்கலாம். 24ஆம் ஈட்டுனா அவங்க என்ன செய்வாங்க, 30க்கும் 40க்கும் இடையில தானே இருக்க போகுது, 30க்கும் 40க்கும் இடையில இருக்க போகுது. இதனுடைய நடுப்பெருமானத்திலிருந்து இடையம் எவ்வளவு விலகி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதனுடைய நடுப்பெருமானம் 30க்கும் 40க்கும் நடுப்பெருமானம் 35. அதாவது 39 35ல இருந்து, அதாவது அந்த 24ஆம் ஈட்டு வர்ற வகுப்பாயிடையின் நடுப்பெருமானம் 35. இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு விலகி இருக்காங்க அப்படின்னு கேட்டா அதற்கு நீங்க என்ன செய்யணும்னா 39 தானே நம்ம இடையின கண்டுபிடிச்சிட்டோம். அந்த 39ல இருந்து நடுப்பெருமானம் 24ஆம் ஈட்டு வர்ற வகுப்பாயினுடைய நடுப்பெருமானம் 35, அதுல இருந்து எவ்வளவு விலகி இருக்குன்னு கேட்டா 39ல இருந்து 35 கழித்தீங்கன்னா 4, 4 பெருமானங்கள் விலகி இருக்கு. 4 பெருமானங்கள் விலகி இருக்கு. இதுதான் உங்களுடைய தேர்ட் பார்ட் கேள்விக்குரிய விடையாக இருக்கும். சரியா? நம்ம இந்த 39 எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த கிராஃப் வைத்து தரப்பட்டுள்ள ஆள்கூற்று தளத்தின் திரள் மீடிறன் வலையை வரைந்துதான் இடையத்தை கண்டுபிடிச்சோம். 24ஆம் ஈட்டு தானே இடையமா இருக்கும் மொத்தம் 48ல. ஆகவே 24 கூடாக ஒரு கோடை வரைஞ்சோம். அவரு கிடையச்சியை சந்திக்கிற புள்ளி வந்து 39. ஆகவே இவரு இடையம். இது வந்து இந்த 24ஆம் ஈட்டு இருக்கிற வகுப்பாயிடை நடுப்பெருமானத்துல இருந்து எவ்வளவு விலகி இருக்குன்னா அதன் பெருமானம் 35. 39க்கும் 35க்கும் எவ்வளவு வித்தியாசம்னு கேட்டா 4, 4, 4 தான் உங்களுக்குரிய வித்தியாசமாக இருக்கும். இப்படிதான் இந்த கேள்விக்குரிய விடையை நீங்க செய்யணும்.